அனாமிகாவோடது கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்துல Anamika புருஷன் ரமேஷ், அவனோட மூன்று தம்பிகள் சுரேஷ், நரேஷ், மகேஷ், கூடவே அனாமிகாவோட மாமியார் சாரதா, மாமனார் பிரசாதும் வாழ்ந்து வந்தாங்க. மாமனாரோட உடல்நிலை சரியில்லாம படுத்த படுக்கையா இருந்தாரு. மூட்டு வலி காரணமா மாமியார் வீட்டோடவே இருந்து வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ரமேஷ் ஒரு குடிகாரன். வீட்டுக்கு சரியாவே வரமாட்டான். எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடப்பான். ரமேஷோட மூணு தம்பிங்களும் படிப்ப முடிச்சிட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டோட மொத்த பொறுப்பையும் Anamika ஒருத்தியே ஏத்துக்கிட்டா. Anamika சிவபெருமான் கோயில் வாசல்ல பழமும் பூவும் வித்துக்கிட்டு இருக்கா. Anamika வழக்கம் போல தினமும் பூவும் பழமும் வித்துக்கிட்டு இருந்தா. ரமேஷ் அந்த இடத்துக்கு ஒரு நாள் வந்தான்.
Anamika, எனக்கு ஒரு இரநூறுவா கொடு.
எதுக்குங்க? குடிச்சிட்டு கூத்தடிக்கிறதுக்கா? உங்களுக்கு குடும்ப கஷ்டம் தெரியுதாங்க? பொம்பள நான் ஒருத்தி சம்பாரிச்சு குடும்பம் உட்காந்து சாப்பிடுது. அது பத்தாம என் மொத்த சம்பாத்தியத்தையும் நீ குடிச்சிட்டு இப்படி வந்தா எப்படி பொழைக்கிறதா?
இது குடிக்கிறதுக்காக இல்ல. டாக்டர் கிட்ட போனேன், அவர் ஒன்று எழுதி கொடுத்துருக்காரு. அதை குடிச்சாக்க சரியாயிடுமா. குடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திடுவேன்னு சொன்னாரு.
இந்த கட்டு கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. இன்னும் பொழுது கூட போகல, அதுக்குள்ள பணம் வேணுமா? நான் தரமாட்டேன். Anamika சொன்னதை கேட்டதும் ரமேஷுக்கு கோவம் வந்துருச்சு.
பணம் கொடுக்க போறியா, இல்ல உன் கடைய அடிச்சு நாசம் பண்ணவா?
அப்படின்னு சொல்லி பூக்கூடைய எடுத்து டமால்னு கீழே போட்டான். Anamika வேற வழி இல்லாம அவனுக்கு காசை கொடுத்து அங்கிருந்து அனுப்பிவிட்டான். ரமேஷ் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போனான். Anamika ரொம்ப கவலையோட நின்னுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள ரமேஷோட தம்பிங்க சுரேஷும் மகேஷும் அங்க வந்தாங்க.
அண்ணே, எங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சு. இருபது நாள்ல ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. அந்த இருபது நாள் நீங்க கஷ்டப்பட வேண்டாம். வீட்ல நிம்மதியா இருங்க. இதை நாங்க பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பர்மனெண்டா வீட்லயே இருக்கலாம்.
இந்த வார்த்தை சொன்னீங்களே அதே போதும். உங்களுக்கு கல்யாணம் ஆகல இந்த மாதிரியெல்லாம் பேசுறீங்க. நாளைக்கே கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிங்கன்னு வந்துருச்சுங்கன்னா மறுபடியும் நான் இதே வேலையை தான் பார்க்கணும். அப்ப என்ன பாத்துக்க உங்க பொண்டாட்டிங்க ஒத்துக்க மாட்டாங்கப்பா. இந்த உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் இந்த வேலைய பாத்துக்கறேன். அதுக்கப்புறம் அந்த கடவுள் பாத்துப்பாரு. உங்க அண்ணன் நல்லா ஆகி குடும்பத்தை காப்பாத்திருந்தா நமக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. அத கேட்டு அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க. அங்கேயே இருந்து அவளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வேலைய முடிச்சுக்கிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்தாங்க. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. ரமேஷ் இன்னும் வீட்டுக்கு வரல. எல்லாரும் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சாங்க. குடிச்சிட்டு எங்க விழுந்திருக்கானோன்னு மூணு தம்பிங்களும் அவனை தேடி போனாங்க. ரமேஷ் ஒரு இடத்துல குடிச்சிட்டு விழுந்து கிடந்தான். அவன ஒரு தம்பி தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் மேல தண்ணிய தெளிச்சாங்க. கொஞ்சம் நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம்,
இன்னும் எவ்ளோ நாள் இப்படியே குடிச்சிட்டு இருக்க போறேன்னா? பொறுப்பை உணர மாட்டியா? எங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு. நாங்க வீட்டை விட்டு வெளியே போறோம். அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு போப் போறோம். வெளில போங்க. இதுக்கு முன்னாடி என்னடா நீங்களா என்ன பாத்துக்கிட்டீங்க? என் பொண்டாட்டி தானடா என்ன பாத்துக்கிட்டா. உங்களையும் சேர்த்து அவ பாத்துக்கிட்டா. அதை மறந்துடாதீங்க.
ஆமா, குடும்பத்த மொத்தத்தையும் அண்ணி தான் பாத்துக்கிட்டாங்க. இன்னும் எத்தன காலத்துக்கு அவங்களே இந்த குடும்பத்த பாப்பாங்க? அதனால நாங்க எல்லாரும் வெளியில போறோம்.
ரமேஷ் அதுக்கு எதுவுமே பேசாம இருந்தான். மறுநாள் காலையில மறுபடியும் ரமேஷ் குடிக்கிறதுக்காக கள்ளுக்கடைய தேடி போய்கிட்டு இருந்தான். அவன் வெளிய போனதுக்கு அப்புறமா சுரேஷும் மகேஷும் Anamika கிட்ட பேசினாங்க. அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னான். இருபது நாள் போனதுக்கு அப்புறம் சுரேஷும் மகேஷும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னோட அப்பா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு தனி குடும்பத்துக்கு கிளம்பி போனாங்க. அவங்க போன அன்னைக்கு நரேஷ் ரமேஷை தேடி போயிட்டு இருந்தான். ரமேஷ் ஒரு இடத்துல குடிச்சிட்டு விழுந்து கிடந்தான். அவனை அங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. Anamika அவனுக்கு சாப்பாடு போட்டான். அவன் ஹால்லயே படுத்து தூங்குனான். அதுக்கப்புறம் Anamika வும் படுத்து தூங்கிட்டாங்க. காலையில ரமேஷ் எழுந்திருச்சான். வீட்ல யாருமே இல்லாததுனால
என்னது இது? வீடு வெறிச்சோடின்னு இருக்கு. யாரும் இல்லையா?
அப்படின்னு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா யாரும் பதில் சொல்லல. அப்பதான் கோவில்ல இருந்து வந்த Anamika வை பார்த்து,
Anamika, என்ன வீட்ல யாரும் இல்ல? எங்க போனாங்க?
அதான் சொன்னாங்களே, வீட்டை விட்டே போயிட்டாங்க, இனிமே வரமாட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க, இனி நீ, நான், நரேஷ் மட்டும்தான் இங்க. அதை கேட்டு ரமேஷ் எதுவும் பேசாம அமைதியா இருந்தான்.
நீ என்ன கோயில்ல இருந்து அதுக்குள்ள வந்துட்ட?
மணி என்ன தெரியுமா? மதியம் ரெண்டு. நீ பட்டை அடிச்சுட்டு தூங்குற. இங்க பாரு, இதுக்கு முன்னாடி மாதிரி இல்ல, இப்ப எல்லாம் மாறி போயிடுச்சு. நீ கண்டிப்பா பொறுப்போட நடந்துக்கணும்.
கண்டிப்பா நடந்துக்கிறேன். ஒரு இரநூறுவா கொடு.
என்கிட்ட பணம் இல்ல. இங்க சரியா சாப்பாடு போட முடியலன்னு நம்ம குழந்தைங்கள கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்தேன். இன்னைக்கு அவங்க கிட்ட போயிட்டு வந்தேன். ஹாஸ்டல் ஃபீஸ கட்டிட்டு குழந்தைங்க கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு வந்தேன்
நல்ல வேலை செஞ்ச. குழந்தைங்க கிட்ட நான் போறேன். சரி வரட்டா?
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குழந்தைங்களோட ஹாஸ்டலுக்கு போனான். குழந்தைங்க அவனை பார்க்க வந்தாங்க. அப்பா நல்லா இருக்கீங்களா? எங்களை பாக்கறதுக்கு நீங்க ஏன் இவ்ளோ நாள் வரல? அம்மா சொன்னாங்கல்ல அப்பா வேலைக்கு போய் களைப்பா இருக்காருன்னு, அதனாலதான் நம்மள பார்க்க வரல. அப்பா, நீங்க இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம்பா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். காலையில அம்மா வந்து ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டிட்டு போனாங்க. நீங்க எங்களுக்கு ஏதாவது வாங்கிக்கன்னு சொல்லி பணம் கொடுத்தீங்களாம், அதையும் அம்மா கொடுத்துட்டு போனாங்க. அத கேட்ட ரமேஷுக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
சரி பசங்களா, நீங்க ஜாக்கிரதையா படிங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வரேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிட்டான். ஒரு மரத்தடியில ரொம்ப கனத்த இதயத்தோட உட்கார்ந்திருந்தான்.
என் குழந்தைங்க முன்னாடி என் மானம் போகக்கூடாதுன்னு என் பொண்டாட்டி எப்பேற்பட்ட காரியம் பண்ணியிருக்கா. அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா என்ன மதிச்சிருப்பாங்களா? என் மரியாதை கெடக்கூடாதுன்னு இப்படி பண்ணியிருக்கா. என்னால Anamika க்கு எவ்ளோ கஷ்டம் வந்திருக்கு. இந்த குடிய என்னால மறக்க முடியலையே.
என்ன பண்றது?
அப்படின்னு இன்னும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அவன் நல்லா யோசிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் குழந்தைங்க கிட்டயே போனான். குழந்தைங்க மறுபடியும் அப்பாவை பார்த்து சந்தோஷப்பட்டு, என்ன மறுபடியும் வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க.
ஒன்னும் இல்லப்பா. அப்பாக்கு கொஞ்சம் பணம் அவசரமா தேவை. கொஞ்சம் பணத்த குடுக்கறீங்களா? நான் மறுபடியும் வந்து உங்களுக்கு தந்துடுறேன்.
அதுக்கு குழந்தைங்க கண்டிப்பா அப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கிட்ட இருந்த பணத்தை எடுத்து அவன்கிட்ட கொடுத்த உடனேயே அதை கொண்டு போய் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்தான். வழக்கம் போல இல்லாம இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குடிச்சிட்டு வீட்டுக்கு கூட வந்து சேராம ரோட்லயே விழுந்து கிடந்தான். ரொம்ப நேரம் கழிச்சு அவனை தேடி அனாமிகாவும் நரேஷும் வந்தாங்க. அவனை எங்கேயும் காணோங்கறதால ரொம்ப டென்ஷன் ஆனாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுப்பா, காலையில என்கிட்ட பணம் கூட வாங்காம போச்சு, ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க எங்க இருக்கீங்கன்னு கத்திக்கிட்டே இருந்தா ரோட்ல. அதுக்குள்ள வாய்க்கால்ல இருந்து முனங்கல் சத்தம் கேட்டதும் Anamika திரும்பி பார்த்தா. அங்க ரமேஷ் கடந்தத பார்த்து தூக்கிட்டு போனாங்க. உட்கார வச்சு குடம் தண்ணிய ஊத்துனாங்க. உனக்கு குடிக்கிறதுக்கு பணம் எங்க கிடைச்சது? கடன் வாங்குனியா அப்படின்னு சத்தமா கேட்டதும் அவன் நடந்த உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான். எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதுவும் இப்ப நடக்குது. இனிமே நீ மாற மாட்ட அப்படின்னு Anamika அழ ஆரம்பிச்சிட்டான். அன்னைக்கு பொழுது அப்படியே போச்சு. மறுநாள் காலையில அனாமிகாவோட பூ வண்டி ரெடியா இருந்தது. ஆனா Anamika பூ விக்க கோவிலுக்கு போகல. அப்போ ரமேஷ் எழுந்திருச்சு வந்தான்.
என்னது இது? வண்டி இங்கேயே இருக்கு. Anamika எங்க போனா?
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நரேஷ் வந்தான்.
அண்ணிக்கு உடம்பு சரியில்லண்ணா. இன்னிக்கு வியாபாரத்த நான் தான் பண்ண போறேன்னா. சரி, நானும் உன் கூட வரேன்.
அப்படின்னு சொன்னான். அதுக்கு நரேஷும் ஓகே சொன்னான். ரமேஷ் தன்னோட மனசுல
கிடைக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு இவன்ட்ட இருந்து ஓடிட வேண்டியதுதான்.
அப்படின்னு நினைச்சான். வண்டியை எடுத்துட்டு கிளம்புனாங்க. கோவில் வாசல்ல நின்னு வித்தாங்க. நரேஷ் போன்ல பேசிட்டு
அண்ணா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. வியாபாரத்தை நீங்களே பாத்துக்கோங்க, நான் வந்துடுறேன்.
அப்படின்னு அங்கிருந்து நரேஷ் கிளம்பி போனான். ரமேஷ் கூப்பிட கூப்பிட அவன் கண்டுக்கல. ரமேஷுக்கு வேற வழியே இல்ல, அங்கதான் இருந்தாகணும். ரொம்ப நேரம் அங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தான். அவனோட கால்கள்லாம் வலிக்க ஆரம்பிச்சுது. யாரும் பூ வாங்க வரல. கூப்பிட ஆரம்பிச்சான்.
வாங்கம்மா வாங்க, ஃப்ரெஷ்ஷான பூக்கள், பழங்கள் வந்து வாங்குங்கம்மா.
அப்படின்னு சத்தமா கூப்பிட்டு கூப்பிட்டு வித்தான். அப்ப சிலர் வந்து அவன்கிட்ட வாங்குனாங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படியே நின்னு வியாபாரம் பண்ணதுக்கு அப்புறம் களைச்சு போயிட்டான். அப்ப அவனோட மனசுக்குள்ள
காலையில அஞ்சு மணிக்கு வந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் கஷ்டப்பட்டாதான் ஒரு ஐநூறு ரூபாய் கிடைக்குது. பரவாயில்ல, ஐநூறு ரூபாய் கிடைச்சதுல ரெண்டு நாளைக்கு வச்சு குடிக்கலாம்.
அப்படின்னு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நேரா குடிக்கிறதுக்கு போனான். ஆனா என்னமோ அவனுக்கு மனசு கேக்கல.
கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை இப்படி கொடுக்கறதா? செலவு பண்றதுக்கு மனசு வர மாட்டேங்குது.
நினைச்சுக்கிட்டு மறுபடியும் திரும்பி வந்தான். பணத்தை கொண்டு போய் Anamika கிட்ட குடுக்கலான்னு நினைச்சான். வீட்டுக்கு வந்தான்.
Anamika, இந்தா.
இந்த ஐநூறு ரூபா இன்னிக்கு நான் கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணி கொண்டு வந்து குடுக்கற காசு.
அத கேட்ட உடனேயே Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க. இந்த பணத்துல பழம் வாங்கி நாளைக்கு வியாபாரம் பண்ணுங்க. அதுக்கு ரமேஷ் ஒத்துக்கிட்டான். மறுநாள் அந்த பணத்தை எடுத்துட்டு போய் பழங்களை வாங்கி கொண்டு வந்து கொஞ்சம் லாபத்தை வச்சு மத்தவங்களுக்கு வித்தான். அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. வியாபாரத்தோட நுணுக்கங்களை கத்துக்கிட்டு சோம்பேறித்தனம் பார்க்காம குடிய மறந்து வியாபாரம் பண்ணான். இது எல்லாத்தையும் பார்த்த Anamika க்கு புது நம்பிக்கை வந்துச்சு. இத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரமேஷ் குடிக்கிறத விட்டுட்டு பொறுப்பா வேலைக்கு போனான். அது எல்லாரும் கேள்விப்பட்டாங்க. பிரிஞ்சு போன குடும்பம் எல்லாம் இப்போ ஒன்னு சேர்ந்தது.
என்ன மன்னிச்சிருங்க. உங்க எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்ப நான் நல்லா திருந்திட்டேன்மா. Anamika என் கண்ண திறந்துட்டாம்மா.
நான் கிடையாதுங்க. உங்க கண்களை திறந்தது உங்க தம்பிங்க. அவங்க தான் என்னை இப்படி செய்ய சொல்லி சொன்னாங்க. அதனால தான் அவங்க வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லும்போது நான் அது எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேன். நரேஷ் வேலைக்கு போனது கூட நீங்க கண்டிப்பா பணத்துக்காக இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் சொன்னான். அவன் சொன்ன மாதிரியே நடந்தது. அவனுக்கு வேலை இருக்குன்னு வேணும்னே அந்த இடத்த விட்டு அவன் போனான். நடந்த எல்லாத்தையும் Anamika ரமேஷ் கிட்ட சொன்னதும் அவன் இன்னும் வருத்தப்பட்டான்.
உண்மையிலேயே நீங்க எல்லாரும் என் கண்ண திறந்துட்டீங்க. இனிமே நமக்கு கஷ்டம் இல்ல. எல்லாம் சந்தோஷம்தான்.
எல்லாரும் சந்தோஷப்பட்டு அவங்க அவங்க வேலைய பாத்துக்கிட்டு குடும்பத்தை முன்னேத்த முடிஞ்ச உதவிகளை செஞ்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Anamika வும் சாரதாவும் அவங்க அவங்க புருஷனை ஒத்துக்க வச்சு தீர்த்த யாத்திரைக்கு போகணும்னு சொல்லி அந்த விஷயத்த அவங்க வீட்டுக்காரங்க கிட்ட பேசினாங்க.
இப்ப இருக்கிற செலவு பத்தாதா? புது செலவ கொண்டு வர்றீங்க?
செலவோட செலவா இருக்கட்டுமே, அப்புறம் நீங்க அத பத்தி கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் பணம் நாங்க சேர்த்து வச்சிருக்கோம். அதுக்கு ரமேஷ் சரி போகலான்னு சொன்னான். கொஞ்ச நாட்கள் போனதும் அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ஏற்பாடு பண்ணாங்க. சாரதா ஒரு சின்ன கேஸு, கொஞ்சம் சமையல் பாத்திரங்கள், பொருட்கள் இது எல்லாத்தையுமே பேக் பண்ணினாங்க.
என்னது இது? நம்ம என்ன நாடோடிகளா ஊர் ஊரா பயணமா பண்ண போறோம்? இது எல்லாத்தையும் எதுக்கு எடுத்துக்கிட்டு வர? சிலிண்டரு, சாமான் இதெல்லாம் யாராவது எடுத்துப்பாங்களா?
உங்களுக்கு ஒன்னும் தெரியாது. ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்காங்க. அதுங்க வெளியில சாப்பிட்டுச்சுங்கன்னா ஆரோக்கியம் என்ன ஆகுறது? அதையெல்லாம் நான் பாத்துக்கறேன். நீங்க வாயை மூடிட்டு வாங்க. ஒருவேளை நம்ம போற இடத்துல சாப்பிட சரியான சாப்பாடு கிடைக்கலன்னா அப்ப நம்ம கஷ்டப்படணும்ல. முன் ஜாகிரதை வேணும்ல. உபயோகப்படட்டும்னு எடுத்துட்டு வரேன்
அது சரி, முன்ஜாக்கிரதை நல்லா இருக்கு. நல்ல வேல தான் பண்ணிருக்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா தீர்த்த யாத்திரைக்கு எல்லாருமே தயாரானாங்க. அவங்க நிறைய ஊர்களுக்கு திரிஞ்சுகிட்டு இருந்தாங்க. தேவை ஏற்படும் போதெல்லாம் அங்கேயே உட்கார்ந்து சமைப்பாங்க. அப்ப ஒரு நாள் ஒரு ஊருக்கு போனாங்க. அவங்களோட பாஷையும் வேஷமும் இவங்களுக்கு ரொம்ப விசித்திரமா இருந்தது. அவங்களுக்கு Anamika வோட வீட்டை பார்த்து சந்தோஷமாயிடுச்சு. Anamika குடும்பம் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து சமைக்க ஆரம்பிச்சுது. அப்ப ஒரு போலீஸ் அதிகாரி அங்க வந்து அவங்க பாஷையில, யார் நீங்க, இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டாரு. அந்த பாஷை புரியாத சாரதா நாங்க மதுரையில ஒரு சின்ன கிராமம். தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பி சாமிய பார்க்க வந்தோம். அவங்க சொன்னது அவருக்கு புரியாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. ரமேஷும் பிரசாதும் சேர்ந்து எங்கன்னு கேட்டாங்க. ஆனா அது எதுவும் புரியாத அந்த போலீஸ் அவங்கள ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாரு. என்னங்க இது, அப்படியே முழிச்சிட்டு இருக்கீங்க? அந்த ஆளுக்கு என்ன ஏதுன்னு தெரியாம நம்மள போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வந்துட்டான். உன் மாமனார பார்த்துட்டு அக்யூஸ்டுன்னு நினைச்சிட்டான் போல இருக்கு அவன், அதான் கூட்டிட்டு வந்துட்டான்.
எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லு.
அங்கிருந்து எல்லாரும் கத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த போலீஸ்காரர் அவங்க கிட்ட சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்கன்னு சொன்னாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க அமைதியா இருன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் எல்லாரும் அமைதியானாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹரிஷ், அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது. சாப்பிட இங்க என்னடா இருக்கு, கொஞ்ச நேரம் இரு, இங்க இருந்து எப்படி வெளிய போக போறோம்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
அவனுக்கு இங்கிலீஷும் தெரியாது போல இருக்கு. நான் பேசுற ஒண்ணு கூட அவனுக்கு புரியவே இல்ல.
நீங்க பேசுற இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கே புரியாது, பாவம் அவர் என்ன பண்ணுவாரு, அவருக்கும் புரிஞ்சிருக்காது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, அப்பா சண்டை போடாதீங்க, முதல்ல குழந்தைங்க பசிய போக்குங்க அப்படின்னு கேஸ் அடுப்ப ஆன் பண்ணா. பசங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தா. அத பார்த்த போலீஸ் அதிகாரி அவரோட பாஷையில, இத உங்க வீடுன்னு நினைச்சீங்களா இல்ல போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா? உங்க இஷ்டத்துக்கு லாக்அப்குள்ளார சமைச்செல்லாம் சாப்பிடுறீங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க சமைக்க கூடாதுன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். அவங்க செஞ்ச சமையல்ல கொஞ்சத்தை அவங்களுக்கு கொடுத்தா நம்மள விட்டுடுவாங்கன்னு நம்பிக்கையோட சப்பாத்தியையும் கறியும் கொண்டு போய் கொடுத்தாங்க. சாப்பிடுங்கன்னு அந்த போலீஸ் அதிகாரி கிட்ட குழந்தை கொடுத்தான். அங்க அந்த சப்பாத்தியோட வாசம் அந்த போலீஸ் அதிகாரிக்கு பசி எடுக்க வச்சிருச்சு. அவரும் சாப்பிட்டாரு. அவரோட பாஷையில சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்குன்னு சொன்னாரு. இப்படி அவங்க எல்லாரும் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த எல்லாருக்கும் கூட கொடுத்தாங்க. எல்லாரும் இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சாப்பாடை இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதில்லன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள பெரிய அதிகாரி அங்க வந்தாரு. அவரோட பாஷையில திட்டினாரு. இது என்ன போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா இல்ல ஹோட்டல்னு நினைச்சீங்களா அப்படின்னு அங்க இருந்தவங்களெல்லாம் கத்துனாரு. இவங்க எல்லாரும் யாரு, சமைக்கிறவங்கள ஏன் புடிச்சு உள்ள போட்டிருக்கீங்கன்னு எல்லாரையும் கேட்டாரு. இவரு தான் பெரிய போலீஸ்னு நினைக்கிறேன், இங்க வந்து எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருக்காரு. அம்மா கொஞ்சம் அவருக்கும் சப்பாத்தி கொடு, இல்ல கத்தி கத்தி பிபி வந்து போயிட போறாரு
எனக்கு பிபி எல்லாம் வராதுடா பொடியா.
அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு தமிழ் தெரிஞ்சதும் எல்லாரும் கப்புச்சிப்புன்னு அமைதியானாங்க.
உங்களுக்கு தமிழ் தெரியுமாங்க? நாங்க மதுரைங்க. தீர்த்த யாத்திரைக்காக அங்கிருந்து கிளம்பி வந்தோம். இங்க வந்தா இவங்க எங்கள போலீஸ் ஸ்டேஷன்ல அடைச்சிட்டாங்க. நாங்க பேசுறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது எங்களுக்கு புரியல. சரி, உங்கள ஏன் கூட்டிட்டு வந்தாங்கன்னு நான் கேக்குறேன்.
அப்படின்னு அவங்களோட பாஷையில அவங்க கிட்ட கேட்டாரு. அதுக்கு அந்த ஆளு சிரிச்சாரு.
என்ன சார் இது? ஏன் அவர் சிரிக்கிறாரு? அவர் உங்ககிட்ட என்ன சொன்னாரு? அது கொஞ்ச நாளா இங்க இருட்டுல திருட்டுத்தனம் நடக்குது. அவங்க எல்லாரும் ஃபேமிலி மாதிரி வந்து ஏமாத்துறாங்களாம். உங்கள பாத்து திருடங்கன்னு நினைச்சுட்டாங்க.
எங்கள பார்த்தா திருடங்க மாதிரி இருக்கா? சரியா போச்சு. நாங்க கொடுத்த சாப்பாட எல்லாரும் சாப்பிட்டாங்களே, திருடங்க சாப்பாட சாப்பிடக் கூடாதுன்னு கவர்மெண்ட் ஆபீசருக்கு தெரியாதா?
இந்த கமகமன்னு வர்ற வாசனைய பாத்து அவங்களுக்கு என்ன, எனக்கே வாய் ஊறுது. அதனால தான் அவங்களும் சாப்பிட்டிருக்காங்க. சரி, எனக்கு ஏதாவது இருக்கா?
அதுக்கு அவங்க கண்டிப்பா தரோம் அப்படின்னு சாப்பாடு கொடுத்தாங்க. அத அவரும் சாப்பிட்டாரு.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. தவறா உங்கள இங்க அழைச்சிட்டு வந்ததுக்கு உங்க எல்லார்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கறேன். ஜாக்கிரதையா நீங்க வெளியில போங்க. நெனச்ச இடத்துல இந்த மாதிரி உட்கார்ந்து சமைக்காதீங்க. இந்த காலம் சரி கிடையாது. அதனால தான். தப்பா எடுத்துக்காதீங்க. இங்க அக்கம் பக்கத்துல யாருக்கும் உங்க மொழி தெரியாது. நீங்க சொல்றதும் அவங்களுக்கு புரியாது. நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ரொம்ப thanks sir. உங்களோட ஃபோன் நம்பர கொஞ்சம் எங்களுக்கு தந்தா நல்லா இருக்கும். ஏதாவது அவசரம்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
அதுக்கு அவரு கண்டிப்பான்னு சொல்லி ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. அவங்க எல்லாரும் அவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அப்போ அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறமா அந்த போலீஸ் அதிகாரி
இன்னொரு விஷயம் சொல்றேன். ஏதோ எங்க ஆளுங்க நல்லவங்கங்கறதால நீங்க சமைக்கிறத பார்த்துட்டு சும்மா இருந்துட்டாங்க. எல்லா இடமும் அப்படி கிடையாது. நீங்க ஏதோ முயற்சி பண்றீங்கன்னு நினைச்சு உங்கள அடிச்சாலும் அடிப்பாங்க. ஜாக்கிரதையா இருங்க.
அப்படின்னு சொன்னாரு அந்த போலீஸ். அதுக்கு அவங்க சரி சார், நாங்க ஜாக்கிரதையா இருக்கோம்னு சொல்லிட்டு போனாங்க. எல்லாரும் சேர்ந்து தீர்த்த யாத்திரைய முடிச்சிட்டு வீட்ட வந்து சேர்ந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்த எல்லாத்த பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். அன்னைக்கு நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல சமைச்சிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த எல்லாரையும் பார்க்கணும், யார்ரா இவங்கங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா நம்மள அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலல்ல அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த போலீஸ் இல்லாம போயிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஒரு தடவை அவரை சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு கூப்பிடணும்ல.
அவ்ளோ தூரத்துல இருந்து சாப்பிட இங்க வருவாரா? பேசும்போது உன் வார்த்தைகள் உன் காதுல விழுதா?
அத கேட்டுட்டு சாரதா, ஆமால, அவ்ளோ தூரத்துல இருந்து எப்படி வருவாரு அப்படின்னு சொன்னாங்க சாரதா. ஒரு நாலஞ்சு நாள் போனதுக்கு அப்புறம் ரமேஷ்க்கு ஒரு கால் வந்தது. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த அதிகாரி தான் ஃபோன் பண்ணாரு.
ரமேஷ், ஒரு ரெண்டு நாள்ல நான் உங்க ஊருக்கு வரப் போறேன். எனக்கு உங்க ஊருக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு. எனக்கு அங்க ஹெட்குவார்ட்டர்ஸ் கொடுத்தாங்க. ஆனா அது அவ்ளோ சௌகரியமா இல்ல. எனக்கு வாடகைக்கு வீடு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும் சார். எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாடகைக்கு வீடுக்காக ரமேஷ் தேடி அலைஞ்சான். ஒரு நல்ல வீடு கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த வீட்டை பத்தி போலீஸ் கிட்ட பேசுறதுக்கு ஃபோன் பண்ணினான்.
அப்படின்னா சரி, நான் குடும்பத்தோட ஷிஃப்ட் ஆகி வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடவே ஷிஃப்ட் ஆயிட்டாரு. அவங்க வீடு மாத்துறதுக்கு Anamika வும் ரமேஷும் கூட கூட இருந்து ஹெல்ப் பண்ணாங்க. இன்னைக்கு நீங்க இங்க சமைக்க வேண்டாம், ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க. எப்பையில இருந்தோ நினைச்சிட்டு இருந்தோம் உங்கள சாப்பிட கூப்பிடணும்னு. ஆனா அவ்ளோ தூரத்துல இருந்து நீங்க எப்படி வருவீங்கன்னு தான் உங்களை கூப்பிடல. இப்பதான் இந்த ஊருக்கே வந்துட்டீங்கல்ல, எங்க வீட்டுக்கு நீங்க சாப்பிட வரணும் சார்.
கண்டிப்பா வரேம்மா. சந்தோஷமா இருக்கு. இந்த ஊர்ல தெரிஞ்சவங்க இருக்கறது ரொம்ப வசதியா இருக்கு.
அப்படின்னு சொன்னாரு. ரமேஷும் Anamika வும் அவங்க வீட்டுக்கு போய் நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்காக Anamika வும் சாரதாவும் ருசியான உணவ பார்த்து பார்த்து சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அதிகாரியும் அதிகாரியோட மனைவியும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இங்க உங்களுக்கு ஃப்ரெண்டு இருக்காருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. இவங்கள உங்களுக்கு எவ்ளோ நாளா தெரியும்? அத கேட்ட உடனேயே அந்த குடும்பமே பயங்கரமா சிரிச்சுது. அவங்களுக்கு எதுவுமே புரியல. எதுக்காக எல்லாரும் சிரிக்கிறீங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நாங்க அறிமுகமானோம். அதுவும் போலீஸ் ஸ்டேஷன்ல.
அப்படின்னு நடந்த விஷயம் மொத்தத்தையும் சொன்னாரு. அத கேட்ட போலீஸ்காரோடைய மனைவியும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லயே நீங்க எல்லாரும் சமைச்சிருக்கீங்களா? அவங்க யாரும் உங்களை எதுவும் பண்ணாம அப்படியே விட்டாங்களே, இல்லனா பெரிய பிரச்சனையாயிருக்கும் தெரியுமா? அத கேட்டுட்டு Anamika, சரியான நேரத்துக்கு எங்களுக்கு உதவி செய்ய உங்க புருஷன் வந்தாரு, இல்லனா எங்க கதை அன்னைக்கு கந்தலாயிருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்படி இந்த ரெண்டு குடும்பமும் நல்ல சிநேகிதர்களானாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.